Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா Nirmal Lottery யில் என்ஆர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது குழுக்கள் நண்பர்களே. ஸோ கண்டிப்பாக இந்த நம்பர் மேலே ஒரு கண் இருக்கட்டும், இது மறக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்பர் வந்து நிறைய டைம் அடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இந்த நம்பர் ஒரு மறக்கவே வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு அஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கெஸ் என்ன அடிச்சிருக்காங்கிறத பார்க்கலாம். நம்ம இந்த என்ஆர் லாட்ரிக்கு முன்னாடி என்ன நம்பர் அடிச்சிருக்காங்கன்னா அறுபத்தி நாலு தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ரெண்டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு தான் த்ரீ டிஜிட் நம்பர்ஸில் அடிச்சிருக்கிறாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் என்ன கெஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸும் என்ன கொடுத்துருக்காங்கிறத பார்த்துடலாம். அதுவும் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பார்த்துடலாம்னா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு முக்கியம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நண்பர்களே, நம்ம வாங்க ஒரு கிளான்ஸ் உள்ளே போய் பார்த்தோம்லாம் நம்ம என்ன கெஸ்ட் கொடுத்துருக்கோம், எப்படிலாம் சொதப்பியிருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. எழுநூற்றி இருபத்தி ரெண்டு ரிசல்ட் நம்பர். நம்ம இங்கே ஏபிசி நம்பர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஏழு லாஸ்ட் ஒரு போர்டுக்கு மட்டும் தான் ஏழு கொடுத்துருக்கோம். நான் முன்னாடியே சொன்ன ரெண்டு ப கிட்டத்தட்ட கனெக்ஷன் நம்பரில் இருக்குது. கனெக்ஷன் நம்பரில் இருக்கிற நம்பர் நம்ம ரெண்டு அவாய்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் இருந்தாலும் ரெண்டு நம்ம கனெக்ட் பண்ணி எழுதியிருக்கோம். அது என்னென்ன எப்படி எழுதியிருக்கோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு கனெக்ட் பண்ணியிருக்கோம், இங்கே இருபத்தி மூணு கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஏழு கூட கனெக்ட் பண்ண விட்டுட்டோம் நண்பர்களே. அதே மாதிரி பார்த்தீங்க இங்கன்னா சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ரெண்டு கொடுத்துருக்கேன். சி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். மீதி இடத்துல எல்லாத்துலேயுமே நம்ம டோட்டலாகவே ஓவராலாகவே விட்டாச்சு. அதே மாதிரி ஏழு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அழகாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏ ஏ மட்டும் வின் ஆயிருக்கு. இங்கே சி போர்டில் ரெண்டு வின் ஆயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் வின்னே கிடையாது. ஸோ இது வந்து கொஞ்சம் டோட்டலாகவே சொல்ல போயிருச்சு அப்படின்னா ஆல் போர்டில் மட்டும் கொஞ்சம் ஆறுதல் வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஏழு கொடுத்துருக்கோம். ஏழு அழகாக பாஸ் ஆகிருக்கு நண்பர்களே. அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இங்கே சி போர்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆனால் சி போர்டில் கரெக்டாக எக்ஸாக்டாக நம்ம கொடுக்காம விட்டாச்சு. ஒரு நம்பர் சி போர்டில் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏ போ ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு யூஸ் பண்ணியிருக்கோம். ஆல் போர்டில் ஏழு யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். டோட்டலாக ஓவராலாக சொதப்பிருச்சு. இருந்தாலும் வருத்தப்பட வேண்டாம். வாங்க, இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ட் கொடுக்கலாம். நம்பிக்கையோடு போவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறது ஒரு கிளான்ஸ் உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து நிறைய கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவி ஜிகே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் எழுபத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. ஏழு அஞ்சு பாஸ் ஏழு பாஸ் ஆயிருக்கு. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க தொண்ணூற்றி எட்டு எண்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி எண்பத்தஞ்சு எட்நூற்றி பன்னெண்டுங்க. சி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரெண்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சி போர்டில் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு ரெண்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அப்போ சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சி வின் ஆயிருக்கு. சூப்பர், ஒரு கேரண்டி தான் இது. குணாம்சிக்கு thanks. அடுத்து வந்து ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றி. அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ரெண்டுலாம் கொடுத்துருக்காங்க. சூப்பர்.
ராஜகுரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது அஞ்சும் கொடுத்துருக்காங்க. முருகேசன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி தொண்ணூறு இரநூத்தி எண்பத்தி ஆறு ஆல் போர்டில் பூஜ்ஜியம் ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு பாஸ் ஆயிருக்குங்க. அடுத்து அமிர்தராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சும் எட்டும் கொடுத்துருக்காங்க. சுபாஷ் வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கொடுத்துருக்காங்க. சண்முக சுந்தரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. குமரன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுநூற்றி முப்பத்தி எட்டு ஆறு மூணு எட்டு ஆல் போர்டில். அப்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு நூற்றி முப்பத்தி ஒன்பது இதில் ஒன்று ஒன்பதும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஏழு மட்டும் பாஸ் ஆகிருக்கு. ஜிவி எம்ப்ராய்டரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தாறு நாற்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்காங்க. தேவலாவண்யா வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒன்று ஆல் போர்டில் நாலு வரும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. வரல இருந்தால் நல்ல ஒரு கெஸ் தான் அது. முனியப்பன் கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் அஞ்சும் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. தரணி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஆறு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு ஆறு ஒன்பது ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஐநூற்றி அறுபத்தொம்போது காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐநூற்றி முப்பது இரநூத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. இரண்டு பாஸ் ஆயிருக்கு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு சி போர்டில் வின் பண்ணி கொடுத்துருக்காரு. முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் ரெண்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பர். சஜிதா சஜீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போ இது ஆல் போர்டில் ஒன்று நூ அதாவது பூஜ்ஜியம் ஒன்று ஏழு கொடுத்துருக்காருங்க. ஏழு பாஸ் ஆயிருக்கு. எம் கதிர்வேலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருக்காங்க. கருப்பு ஒயிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. ரெண்டு சி போர்டில் வின் ஆயிருக்கு. சங்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி பதினேழு கொடுத்துருக்காருங்க. ஏழு வின் ஆயிருக்கு. Super, thanks. அடுத்து எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூற்றி அறுபத்தொன்று தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஆறுமுகம் வந்து பார்த்தீங்க ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆனால் பி போர்டில் கொடுத்துருக்காருங்க. சி போர்டில் வின் ஆயிருக்கு. குரு வந்து குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. Super, thanks friend. Arun V வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி ஐம்பத்தி எட்டு இரநூத்தி சாரி ஐநூற்றி இருபத்தி ஆறு இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி இருபத்தாறு கொடுத்துருக்காங்க. சி போர்டு வின் ஆயிருக்கு. ராபின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி தொண்ணூற்றி ஏழு எழுநூற்றி தொள்ளா சாரி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருக்காங்க. அழகாக ஏ போர்டு வின் கொடுத்துருக்காருங்க ராபின். Thanks friend. Rajalakshmi Rajendran வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி எழுபத்தி ஒன்று எட்நூற்றி எழுபத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ஒன்று கொடுத்துருக்காருங்க. ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு வின் ஆயிருக்கு. ஆனால் பி போர்டில் கொடுத்துருக்காரு, இருந்தாலும் சூப்பர். ராமச்சந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி முப்பத்தாறு நானூற்றி ஐம்பத்தி மூணு நானூற்றி எண்பத்தாறு கொடுத்துருக்காருங்க. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தி நாலு. சரியா சு சுரேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்நூற்றி இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க, உண்மையாலுமே அருமையான கெஸ் தான் அது. இவருக்கு வந்து பார்த்தீங்க கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் கடலுக்கு மேலே தாண்டிட்டார். அது கிட்டத்தட்ட இன்னும் ஒரே ஒரு நம்பர் மட்டும் ஏழு மட்டும் கொடுத்துருந்தாருன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக கொடுத்துருந்தா கூட ஆல் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கும். சூப்பர் க சூப்பர் கெஸிங் கொடுத்துருக்கீங்க. Thanks friend. அடுத்து வந்து கீர்த்தி மதியழகன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு எட்டு ஒன்று ஆல் போர்டு கொடுத்துருக்கீங்க கொடுத்துருக்காங்க.
பார்த்தி பிரியாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி பத்து கொடுத்துருக்காங்க. ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ செவன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏ வின் ஆயிருக்கு. அடுத்து சுரேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இவரும் சூப்பர் கமாண்டுங்க. செவன் டபுள் ஜீரோ கொடுத்துருக்காருங்க. செவன் டபுள் டூவாக இருந்தாக்க பாஸ் ஆயிருந்திருக்கும். ஒரு டூ மட்டும் ஆட் பண்ணியிருந்தீங்களா நண்பா சூப்பராக இருந்திருக்கும் நண்பா. இருந்தாலும் செவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வின் பண்ணி கொடுத்துருங்க, ரொம்பவே நன்றி. மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சி போர்டு அழகாகவே சூப்பருங்க. உண்மையாலுமே சி போர்டு அழகாகவே வந்து பா வின் பண்ணி கொடுத்துருக்கார். சி வின் மைதீன் கொடுத்த கெஸ்ஸிங்கில் சூப்பர் thanks. Sudhakar வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. எழுநூற்றி பத்து, அறுநூற்றி எழுபத்தி நாலு, எண்பத்தி நாலுலாம் கொடுத்துருக்காரு. அதில் ஏழு வந்து சி ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஆறு ஒன்பது ஆல் போர்டில். ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்க டூவோட காம்பினேஷன், அதே மாதிரி ஏஓ செவனோட காம்பினேஷன் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே சூப்பர். இப்போ செவனும் டூவும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு அவர் கொடுத்த நம்பரில், சூப்பர். முகமது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. கொடுத்த மூணு நம்பரில் ஒரு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. Vinod வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவரும் நானூற்றி இருபத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலாம் கொடுத்துருக்காங்க. ஏழு ரெண்டும் வந்து பார்த்தீங்க அவனுக்கு கொடுத்த காம்பினேஷனில் அழகாக பாஸ் ஆயிருக்கு. Thanks friend. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்க நாலு எட்டு பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. டி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னாக்க நூற்றி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருக்காரு. இங்கே ஏழு பாஸ். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பாஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பாஸ் ஆயிருக்கு. ஆனால் போர்டு மட்டும் மாறி இருக்குது. இருந்தாலும் அவர் கொடுத்த நம்பர்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டும் ஏழும் பாஸ் ஆயிருக்கு. ரொம்பவே நன்றி. சுத் சுதீர் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. அவங்க போர்டில் ஏழு பாஸ் ஆயிருக்கு. சுந்தர் சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாகவே சி போர்டு வின் ஆயிருக்குங்க. ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காரு, அழகாக வின் ஆயிருக்கு. அதே மாதிரி டிஎம் சன் முருகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் சி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சூப்பருங்க. உண்மையாலுமே ரொம்ப thanks friends. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எக்ஸாக்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுல எல்லா பேர்த்தோட பேரும் வந்திருக்கும். வராத நண்பர்களோட பேர் விட்டு போச்சுனாக்கா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரீம்லி சாரி சொல்லிட்டு thanks for your comments. நல்ல நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க, நல்ல ரிசல்ட்டும் கொடுத்துருக்கிறீங்க. ரொம்பவே நன்றி நண்பர்களே. கமெண்ட் பண்ண அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே தேங்க்ஸுங்கிறத சொல்லிட்டு மறக்காமல் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை ஒன்று போட்டுருங்க. கண்டி மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்தும் நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த கமெண்ட்ஸ் வந்ததுனாலே நம்ம சக்ஸஸ் நோக்கி போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோட டெய்லி டெய்லி கமெண்ட்ஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கெஸ்ஸிங் நம்பர்ஸ்க்கு நம்ம டேரெக்டாகவே போகலாம். ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன நம்பர்ஸ் வரும், என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா Manik vision, Manik M A N I C K visions டிவின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி யூடியூப் சர்ச் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய சேனல் எம்விடிவி எம்விடிவி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணாலும் வரும். ஸோ மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம், அதில் போய் பாருங்கள். நல்ல நல்ல கெஸ்ஸும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஸோ மறக்க வேண்டாம் நண்பர்களே. இந்த சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தெரிவிச்சிருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க, இன்றைக்கி ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வருங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்பர்ஸ் அதிகமாக வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, இன்றைக்கி ஏ போர்டில் வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் ஆறு ரெண்டுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கும் ஒன்பதுக்கும் அதிகப்படியான சான்சஸ். சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கும் அஞ்சுக்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், இந்த நம்பருக்குள்ளே வரதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை மிக்ஸ் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் மிக்ஸ் பண்ணி கலந்து கலந்து நம்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற பவர் நம்பர் பார்த்தீங்கன்னாக்க இந்த நம்பர் தான் இருக்குது. நாலும் பூஜ்ஜியம் இருக்குது. ஸோ கனெக்ஷனில் இதில் எல்லா நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நம்ம கனெக்ஷனில் கொடுப்போம். ஒன்று மூணு மட்டும் இல்லாமல் இருந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு கனெக்ஷனில் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு சப்போர்ட்டிவ் நம்பர். ஸோ அதனால் சப்போர்ட்டிவ் நம்பரையும் நீங்கள் மறக்கவே வேண்டாம். கண்டிப்பாக இந்த சப்போர்ட்டிவ் நம்பர் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் வெற்றி கொடுத்துட்ருக்கு. ஸோ அதனால் இந்த நம்பர் கண்டிப்பாக கணக்கில் வச்சுக்கோங்க, மறக்கவே வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் கூட இந்த நம்பரை மிக்ஸ் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பருங்க. உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா கண்டிப்பாக இந்த நம்பரை விட்டுறலாம். உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுபடி அதாவது நம்ம கொடுத்துருக்க கெஸ்ட் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்பர்ஸ் என்னென்ன வரும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இது என்னோட கணக்கில் இருக்கிற நம்பர் அப்படியே எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இந்த நம்பர் மேட்ச் ஆகி வந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு என்ன நம்பருங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. இன்றைக்கி என்ன நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அறுநூற்றி எழுபத்தி எட்டு இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி அறுபது எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பூஜ்ஜியம் அறுபத்தி ரெண்டு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி இருபத்தி ஏழு ஐநூற்றி நாலுங்கிற நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த நம்பருக்குள்ளே வர்றதுக்காக உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு இங்கே வந்து அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க நாலு வர நம்பரும் ரெண்டு வர நம்பருக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மறக்க வேண்டாம், இந்த நாலு நம்பர் மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும். ஸோ இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிக் நம்பர்.
இதில் என்ன கேட்டிங்கன்னா ஒரு கேரண்டியும் கிடைக்கும் நமக்கு. ஸோ அதனால் இந்த நம்பர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னாக்க எந்த நம்பர் செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பரை பாக்ஸாக செலக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இது என்னோட கணக்கு வழக்கு நம்பர். உங்களோட கணக்கில் இருக்கிற நம்பர் என்னோட மேட்ச் ஆகி வரலன்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இன்றைக்கி என்னென்ன நம்பர் வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அறுபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஆறு எழுபத்தி நாலு பூஜ்ஜியம் ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு பன்னெண்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். இந்த பவர் நம்பர் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டெய்லியுமே ஒரு பவர் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த பவரை மறக்க வேண்டாம். இன்றைக்கி கொடுக்குற நான் பவர் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அறுநூற்றி அஞ்சு ஐநூற்றி இருபத்தி நாலு. இதில் ஐநூற்றி இருபத்தி நாலு நம்மளோட செலெக்ஷனாக கொடுத்துக்கலாம் நண்பர்களே, மறக்க வேண்டாம். இது என்னோட கணக்கு தான். உங்களோட கணக்கு நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களோட நம்பர் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது உங்களோட நம்பரோட மேட்ச் ஆகி வந்தால் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸில் இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்றைக்கி மீன்ஸ் நாளைக்கு. அப்போ Nirmal Lottery ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னாக்க அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதுக்கு முன்னாடி நாள் டேட் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. இதுக்கு அடுத்த நாள் நம்ம டேட் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது வந்து பல நாள் வந்து கால்குலேஷன் படி தான் இந்த நம்பர் நான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ கேலண்டர் கெஸில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் மாற்றங்கள் வராது. இந்த மாதிரி கெஸிங் மட்டும் தான் வந்துட்டுருக்கும். ஸோ அதனால் கேலண்டர் கெஸிங்கும் கொஞ்சம் கணக்கில் வச்சுக்கோங்க. நிறைய டைம் இந்த மாதிரி கால்குலேஷன் வந்துட்டு தான் இருக்குங்கிறனால தான் இந்த கால்குலேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஏழு ஒன்பதோட காம்பினேஷன், ஏழு ஆறு ஏழு எட்டோட காம்பினேஷன், ஏழு ஒன்பதோட காம்பினேஷன், எட்டு ஒன்பதோட காம்பினேஷன் வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, மறக்கவே வேண்டாம் நண்பர்களே. இது என்னோட கணக்கு வழக்கு. உங்களோட கணக்கு வழக்கு நம்பர் பாக்ஸில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல், கமெண்டில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்ட். ஆல் போர்டில் இன்றைக்கி என்னோடய சஜஷன்ஸ் படி நான் கொடுத்துருக்க நம்பர் ஒன்பது எட்டு ரெண்டுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்பது எட்டு ரெண்டு உங்களோட நம்பர் என்னென்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்டில் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. All the best friends. இந்நாள் பொன்னாளாக, நாளைக்கும் பொன்னாளாக, வாழ்க்கை ஃபுல்லாக பொன்னாளாக என் இனிய வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends. Bye bye friends.